சென்னையில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் இரண்டாம் நாளில் 300 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் 2 நாள் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் America, Singapore, Korea, England, Japan உள்ளிட்ட 50 நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். மாநாட்டின் முதல் நாளிலேயே பல்வேறு நிறுவனங்கள் மூலம் 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தான நிலையில் 5.5 லட்சம் கோடி ரூபாய் இலக்கு எட்டப்பட்டு சாதனை படைக்கப்பட்டதாக தமிழக அரசு தெரிவித்தது. இந்நிலையில் இரண்டாம் மற்றும் இறுதி நாள் மாநாடு இன்று நடைபெற்று வரும் நிலையில் டைட்டன் நிறுவனம் தமிழ்நாட்டில் கூடுதலாக 400 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் 1400 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இன்றைய நாளில் 300 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இன்று மாலை நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டின் இறுதி நிகழ்வில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்க உள்ளார். அப்போது எந்தெந்த நாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு பணம் முதலீடு செய்துள்ளனர் என்ற முழுமையான விவரங்கள் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.